Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்கிற தலைப்பின் கீழ் நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. பாருங்க, உண்மையுள்ள மனுஷன், அல்லேலூயா, ஃபெய்த்ஃபுல் மேன், அல்லேலூயா. இந்த ஃபெய்த்ஃபுல் மேன், அதாவது இந்த உண்மை உள்ள மனுஷன் தான் இந்த உலகத்துல பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற முடியும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, பரிபூரண ஆசீர்வாதம் அப்படின்னா எல்லா விதத்திலும் அவர்கள் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில சகலத்திலும் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த உண்மையுள்ள மனிதர்கள் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, அதை தான் நாம் இந்த நாட்களை நாம் தியானித்து வருகிறோம். பாருங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எபிரேயர் 3:2 சொல்லுகிறது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. அவரை தான் நாம் தியானித்து வருகிறோம். பாருங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அந்த பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இந்த எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வதித்திருந்தார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, வானத்திலும் பூமியிலும் எல்லாவற்றிலும் அவருடைய பேரை பிதாவாகிய தேவன் உயர்த்தி இருந்தார். அல்லேலூயா. அவர் பரிபூர்ண ஆசீர்வாதம் உடையவராய் இருந்தார். அல்லேலூயா. அதனால அவரை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். பாருங்க, இன்றைய தினத்துல அவர் எதுல அவர் உண்மையாய் இருந்தார், என்ன காரியத்துல எல்லாம் அவர் உண்மையாய் இருந்தார் நீங்க பாத்தீங்கன்னா, அவர் பணியில் உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. தனக்கு கொடுத்த பணி வேலையில அவர் உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அவர் பிதா தமக்கு இந்த பூமியில கொடுத்த வேலை என்ன நீங்க கேட்டீங்கன்னா, சுவிசேஷத்தை அறிவிப்பது. அல்லேலூயா. பிரசங்கம் பண்ணுவது, ராஜ்யத்தின் செய்தியை இந்த உலகத்துக்கு அறிவிக்கும்படிக்கு தேவன் அவரை இந்த உலகத்துல தேர்ந்தெடுத்து அனுப்பியிருந்தார். அல்லேலூயா. அவர் நம்மை போல பாத்தீங்கன்னா, அவர் கார்பரேட் கம்பெனிலயோ இல்ல பேங்க்லயோ அல்லேலூயா எப்படிலாம் அவரு வேலை பார்க்கல. அல்லேலூயா. அவருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சுவிசேஷம் அறிவிப்பது. அல்லேலூயா. மக்களுக்கு, அதாவது பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு வசனத்தை அவர் போதித்து அவர்களை நீதியின் பாதையில கொண்டு வருவது தான் அவருடைய வேலையாய் கூட இருந்தது. அந்த பணியை அவர் நிறைவேற்றுவதற்காகவே இந்த பூமியில அனுப்பப்பட்டிருந்தார். அல்லேலூயா. பாருங்க, அவரே அதை சொல்லுகிறார். பாருங்க, யோவான் 18:37 நான் வாசிக்கிற பாருங்க. யோவான் 17:38 நான் வாசிக்கிறேன் பாருங்க. சாரி, யோவான் 18:37 நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். அல்லேலூயா. சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. சத்தியம், அதாவது வேத வசனத்தை குறித்து சாட்சி கொடுக்கவே இந்த உலகத்துல வந்தார். அல்லேலூயா. மார்க் 1:30 38 நான் வாசிக்கிற பாருங்க. மார்க் 1:38 நான் வாசிக்கிறேன். Thank you Jesus. அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாதலால் அவ்விடங்களுக்கு போவோம் வாருங்கள், இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்றார். இதற்காகவே புறப்பட்டு வந்தேன். அல்லேலூயா. பிரசங்கம் பண்ணும்படி. இதுதான் பிதா அவருக்கு கொடுத்திருந்த வேலை. இந்த வேலையில அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. உண்மை உள்ளவரா இருந்தார். எப்படி நீங்க கேக்குறீங்களா? நீங்க பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 2வது அதிகாரம் 46வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவர் தனக்கு 12 வயதாய் இருந்தபோது அவர் தேவாலயத்திலே போய் போதகர் நடுவிலே உட்கார்ந்து அவர்கள் போதிக்கிற வசனத்தை அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். அல்லேலூயா. வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தார். எத்தனை வயசுல கேட்டீங்கன்னா 12 வயசுல. அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் 12 வயசுல என்ன பண்ணி இருந்திருப்போம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாரு, தன்னை தேவன் இதற்காக தான் அனுப்பினார், இந்த வேலையை நிறைவேற்றுவதற்காக தான் என்னை இங்க அனுப்பியிருக்கிறார் என்பதை தனது 12வது வயதில் அவர் புரிந்து கொண்டு அந்த வேலையில தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதுவும் எத்தனாவது வயதுல நீ கேட்டீங்கன்னா 12 வயதுல தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இப்படி 12 வயசுல இருந்து அவர் போதகர் நடுவிலே உட்கார்ந்து வசனங்களை கேட்டுக் கொண்டிருந்தார். அல்லேலூயா. காரணம், அவர் பிரசங்கம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அதை அவர் கற்று நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். பிதா தனக்கு கொடுத்த வேலையை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த உண்மை அவரிடத்துல காணப்பட்டபடினாலே அந்த 12 வயதுல போய் அதை கற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இதன் விளைவு பாருங்க, 30வது வயதுல அவர் வந்து பிரசங்கம் பண்ணுகிறாரு. ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, இவர் கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை இவ்வளவாய் அறிந்திருக்கிறாரே, எப்படி இவர் பிரசங்கம் பண்ணுகிறார், கிருபையுள்ள வார்த்தையுடைய வாயிலிருந்து புறப்படுகிறது என்று சொல்லி அவரை குறித்து அநேகர் சாட்சி கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு பிதா தனக்கு கொடுத்த வேலையில அவர் பர்ஃபெக்டா இருந்தார். அல்லேலூயா. பர்ஃபெக்டா செய்து முடித்தார். அவர் பாருங்க, தனக்கு கொடுத்த அந்த குறுகிய நேரத்துல அவர் எல்லா அந்த இஸ்ரவேல் நாடு முழுக்க அவர் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்து அல்லேலூயா சிலுவையில அவர் ஏறினார். அல்லேலூயா. அதுதாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல இந்த உண்மை. அல்லேலூயா. இப்படி அவர் தன்னை அனுப்பின பிதாவுக்கு அவர் கொடுத்த வேலையில அவர் உண்மையா இருந்தபடினால அவரை பிதாவாகிய தேவன் அவரை வானத்திலும் பூமியிலும் எல்லாவற்றிலும் அவரை உயர்த்தினார், அவரை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவருடைய பேரை எல்லா நாமத்துக்கும் மேலாக அவருடைய நாமத்தை அவர் உயர்த்தினார். இதுதான் பரிபூர்ண ஆசீர்வாதம். அல்லேலூயா. அவருடைய உண்மைதான் இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்க வேலையில உண்மையா இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த பூமியில கொடுக்கப்பட்ட பணி என்ன? அல்லேலூயா. நீங்க உங்களுக்கு பிதா என்ன வேலையில கொடுத்திருக்கிற, ஒருவேளை நீங்க இன்ஜினியரா இருக்கிறீங்களா, போலீஸ் அதிகாரியா இருக்கிறீங்களா, மருத்துவரா இருக்கிறீங்களா, உங்க பணியில நீங்க உண்மையா செய்றீங்களா? அல்லேலூயா. இல்ல லஞ்சத்துக்கு நீங்க வேலை பாக்குறீங்களா? இல்ல நீங்க உங்க ஓனரை ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்களா? அல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.